அந்தியூர் அருகே ஆம்னி வேனில் சென்ற பெண்ணிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள வெள்ளித்திருப்பூர் பொம்மன்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் செல்லம்மாள். இவர் சமையல் வேலைக்கு இரவு 11 மணி அளவில் தனது சொந்த ஊர் செல்வதற்காக அந்தியூர் பஸ் நிலையம் வந்துள்ளார். அப்பொழுது அந்தியூரிலிருந்து அவரது வீட்டுக்கு செல்ல பஸ் வசதி இல்லாததால் அவரது உறவினர் குமார் என்பவர் அந்தியூரில் உள்ள வாடகை ஆம்னி வேனில் செல்லம்மாவை அவரது வீட்டுக்கு அனுப்பி வைத்துள்ளார். ஆம்னி காரில் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஆம்னி வேனின் உரிமையாளர் அலாவுதீன் மற்றும் அவரது நண்பர் பிரகாஷ் என்பவர் செல்லம்மாவிடம் பணம் வாங்கிக் கொண்டு பாலியல் இச்சைக்கு உட்படுமாறு வலியுறுத்தி கையை பிடித்து இழுத்ததாகவும், இதனால் செல்லம்மாள் சத்தம் போடவே அவரது வீட்டின் அருகில் இறக்கிவிட்டு மேலும் இங்கு நடந்த சம்பவங்களை வெளியில் சொல்லக்கூடாது என மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை செல்லம்மாள் தனது உறவினர்களுடன் அந்தியூர் காவல் நிலையம் வந்து புகார் அளித்துள்ளார். புகாரை பெற்றுக்கொண்ட அந்தியூர் போலீசார் சம்பந்தப்பட்ட நபர்களை நேரடியாக அழைத்து விசாரணை நடத்தாமலும் வழக்கு பதிவு ஏதும் செய்யாமலும் அலைக்கழித்து வருவதாக செல்லம்மாள் குற்றம் சாட்டினார். இதுகுறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டுமென செல்லம்மாள் கோரிக்கை வைத்துள்ளார்.
நான் வெள்ளித்திருப்பூர் பொம்மன்பட்டி ஈரோடு சமையல் வேலைக்கு போயிட்டு வந்தேன். போயிட்டு வரப்போ பவானி வரப்போ பஸ்ஸு இல்லாதனால எங்கள் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்கங்காட்டி அந்தியூர் வா ஆம்னி வச்சு அனுப்புகிறேன்னு சொன்னார். அதே மாதிரி அந்தியூர் வந்தேன். அந்தியூர் 11 மணிக்கு வரப்போ ஒரு ஆம்னி அனுப்பிச்சார். ஆம்னியில் வந்து ஒரு பேர் அலாவுதீன் பிரகாஷ். இவங்க ரெண்டு பேரும் நீங்கள் என்னை வண்டியில் கூட்டிகிட்டு போக போக நான் இங்கே ஸ்டேஷனுக்கு வந்தேன். வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறப்போ வந்து ஸ்டெப் எடுக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனால் காலையிலேருந்து இருக்க இன்னும் கூப்பிட்டு எதுவும் விசாரிக்க மாட்டேங்கிறாங்க.
இது Joker's Attempt சேனலின் முயற்சி.